Hi hello welcome back to our channel buddies. இன்னைக்கு நான் இன்ட்ரெஸ்டான விஷயத்தோட உங்களை மீட் பண்ண நான் வந்திருக்கேன்னா, what is the content of the day அப்படின்னு பார்த்தோம்னா, கோலி செய்த தவறு, களத்திலேயே திட்டிய ராகுல், கடுப்பான கம்பீர், நடந்தது என்ன, இதுதான் கைஸ் இன்னைக்கு நம்மளோட டாபிக். சாம்பியன்ஸ் டிராஃபி அரையிறுதியில ஆஸ்திரேலியா நிர்ணயித்த இலக்கை இந்திய அணி விரட்டி இருந்தது. அவர் 40 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில ஆட்டமிழந்ததால KL ராகுல் அவரை திட்டியிருந்தாரு. கோலி ராகுலை கட்டி அணைத்து பரவாயில்ல நீ இருக்கே அப்படின்றது மாதிரி பதில் கொடுத்திருக்கிறாரு. துபாய் சாம்பியன்ஸ் டிராஃபி தொடர்ல ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் அரையிறுதி போட்டியில இந்திய அணி அபார வெற்றி பெற்றாலும் அதுல ஒரு ரசிக்கிற சம்பவம் நடந்திருக்கு பட்டீஸ். ஆஸ்திரேலியா அணி 265 ரன்கள் என்ற இலக்கை நிர்ணயிச்சிருந்தாங்க. இதை அடுத்து களமிறங்கிய இந்திய அணியில கில் 8 ரன்களிலும் ரோஹித் சர்மா 28 ரன்கள்லையும் ஆட்டமிழந்திருந்தாங்க. ஸ்ரேயாஸ் பொறுப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி 45 ரன்களை சேர்த்திருந்தாரு. ஒரு கட்டத்துல விக்கெட்டுகளை இழந்தாலும் விராட் கோலி மற்றும் KL ராகுல் ஜோடி சேர்ந்து அபாரமாக விளையாடி வந்து அணியை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க. ஒரு கட்டத்துல விராட் கோலி இன்னும் 8 ஓவர்கள் என்ற நிலையில 40 ரன்கள் இருந்த போது தேவையில்லாம ஒரு ஷாட்டை ஆடி ஆட்டம் இழந்திருந்தாரு. இதன் மூலம் விராட் கோலி 16 ரன்கள்ல ஒரு செஞ்சுரியை தவற விட்டிருந்தாரு. விராட் கோலி ஆட்டமிழந்த உடனே களத்துல நின்ற KL ராகுல் டென்ஷன் ஆகி அவரை திட்டியிருந்தாரு. அது ஒரு ஆரோக்கியமான ரியாக்ஷன் தான் பட்டீஸ். ஸோ அதுக்கு பதில் கொடுக்கிற விதமா கோலி ராகுலை கட்டி பிடிச்சி அதுதான் நீ இருக்கே மச்சம் முடிச்சுட்டு வான்ற மாதிரி பதில் கொடுத்திருக்கிறாரு. இதுதான் பட்டீஸ் இன்னைக்கான அப்டேட். நெக்ஸ்ட் அப்டேட்டோட உங்களை மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெற்றேன்னா it's me RJ Narmada.